ஹாய் நண்பா நண்பீஸ். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. இனி வந்து இந்த all pass நடைமுறையே கிடையாதாம். ரத்து பண்ணிட்டாங்க. நீங்க படிச்சு பாஸ் பண்ணா மட்டும் தான் அடுத்த கிளாஸுக்கு போக முடியும். நியூ எஜுகேஷன் பாலிசின்ட்டு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அந்த புதிய கல்விக் கொள்கை. இந்த பாலிசி படி பார்த்தீங்கன்னா, 5த்லேருந்து 8த் வரையும் படிக்கக்கூடிய மாணவ, மாணவிகள்லாம் கட்டாய தேர்ச்சி நடைமுறைய வந்து ரத்து பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ணியாகணும். அப்பதான் அடுத்த கிளாஸுக்கு போக முடியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் 8த் கிளாஸ் வரைக்கும் எல்லாரும் பாஸ் பண்ணியாகணும். கட்டாய தேர்ச்சி நடைமுறை வந்து அமல்ல இருந்துச்சு. ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி, அந்த எக்ஸாம்ல அவன் ஃபெயில் ஆனாலும் அடுத்த கிளாஸ்க்கு வந்து ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா, இனி அப்படி இருக்காது சொல்றாங்க. முக்கியமா 5த்லேருந்து 8த்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த all pass நடைமுறைய கேன்சல் பண்ட்டாங்க. ஆனுவல் எக்ஸாம்ல பாஸ் பண்ணா மட்டும் தான் அடுத்த கிளாஸுக்கு போக முடியும். ஆனுவல் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா, 2 மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு ரீ எக்ஸாம் வைப்பாங்க. மறுதேர்வு வைப்பாங்க. அதுல பாஸ் பண்ணி அடுத்த கிளாஸுக்கு வந்து நீங்க போற மாரி இருக்கும். சப்போஸ் அந்த எக்ஸாம்லயும் ஃபெயில் ஆயிட்டா, கண்டிப்பா அடுத்த கிளாஸ்க்கு பார்த்தீங்கன்னா போக முடியாதுன்னு சொல்றாங்க. பார்த்துக்கோங்க. இது எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்டூடண்ட்ஸோடைய கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக 5த்லேருந்து 8த்துக்கு கட்டாய தேர்ச்சி நடைமுறையை ரத்து பண்ணிட்டாங்களாம். மத்திய அரசின் இந்த முடிவு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கிளாரிஃபை பண்ணலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.